யாரிடமும் அதிகமாக பேசாதே, யாரிடமும் அதிகமாக பழகாதே. இந்த இரண்டு வரிகள் உன் வாழ்க்கையை முழுசாக மாற்றும் சக்தி கொண்டவை. ஏனென்றால் இந்த உலகத்தில எல்லாரும் நம்மை புரிந்துக்க மாட்டார்கள். எல்லாரும் நம்மை உண்மையாக நேசிக்க மாட்டார்கள். சிலர் நம்மை கேட்பதற்காக பேசுவார்கள். சிலர் நம்மை பயன்படுத்த பேசுவார்கள். உண்மையை புரிந்தவன்தான் அமைதியை ஆயுதமாக மாற்றுவான். அதிகமாக பேசுவதால் ஏற்படும் பிரச்சனைகள். அதிகமாக பேசுவது வெளியில ஒரு சாதாரண குணம் மாதிரி தெரியும். ரொம்ப ஓப்பனா பேசுறான், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசுறான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அதிகமாக பேசுறவன்தான் வாழ்க்கையில் அதிகமாக காயப்படுவான். முதல் பாதிப்பு, நம்மளுடைய பலவீனம் மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்முடைய economic problem, family struggle, fear, doubt எல்லாமே வெளியில போய்விடும். அதே பலவீனம்தான் ஒரு நாள் நம்மை அடிக்க பயன்படுத்தக்கூடிய கத்தியாக மாறும். இரண்டாவது பாதிப்பு, நமக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் நாமே வாயை திறந்து சொல்லிவிடுகிறோம். நம்பிக்கையால் சொல்லுவது பின்னர் விஷமாக போய் நம்மை தாக்கும். மூன்றாவது பாதிப்பு, நம்மை ஆழமாக புரிந்து கொள்ளாதவர்கள் நம்மை தவறாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவார்கள். இவன் இப்படித்தான், இவள் இப்படித்தான், நம்மளே நம்மை இமேஜாய் அழித்துக் கொள்கிறோம். நான்காவது பாதிப்பு, அதிகமாக பேசுறவங்க வாழ்க்கையில் அமைதி குறையும், கவலை அதிகரிக்கும். நான் அவனிடம் இப்படி சொன்னேனோ, அவள் இதை தவறாக எடுத்துக்கொண்டாலோ, மனசு எப்போதும் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும். முடிவு, அமைதி ஒரு சக்தி. வெளிப்படுத்தாத விஷயங்களை தான் நம்மை பாதுகாக்கும் கவசம். எல்லாருடனும் பழக வேண்டாம் என்ற காரணம். எல்லாருடனும் பழகிறது நல்லது, ஆனால் எல்லாரையும் நம்புவது ஆபத்து. நீ ஒருவரை நம்புகிறாய், அவரிடம் திறந்து பேசுகிறாய், உன் வலிகளையெல்லாம் பகிர்கிறாய். பிறகு ஒரு நாள் அதே மனிதன் உன் பின்னாலேயே பேசுவதை கேட்கும்போது உன்னுடைய மனசு உடையாது, உடைந்து சிதறும் கண்ணா. வாழ்க்கையில் எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மனசு இருக்காது. சிலர் முன்னால் சிரிப்பார்கள், பின்னால் விஷம் பேசுவார்கள். சிலர் அன்பு காட்டுவார்கள், பிறகு அதையே ஆயுதமாக மாற்றுவார்கள். யாரோ ஒருவருடன் நெருக்கமாக பழகுவதற்கு முன்னால் அவர்களின் குணம், மனசு, நோக்கம், பொறாமை, சுயநலம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு முன் நீ ரொம்ப ஓப்பனா இருந்தால் அதுதான் உன் பெரிய தவறு. அமைதியாக இருப்பவர்களின் சக்தி. சில பேர் அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் பயந்தவர்களாக இல்லை. அவர்களுக்கு தங்களுடைய கவனம் முக்கியம். அமைதியாக இருப்பவர்கள் அதிகமாக அப்சர்வ் பண்ணுவார்கள், எல்லாரையும் புரிந்து கொள்வார்கள், உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுவார்கள், அன்னெசசரி டிராமாவில் ஈடுபட மாட்டார்கள். வாழ்க்கையில் தங்கள் இலக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவார்கள். அவர்கள் பேச மாட்டார்கள், ஆனா உள்ளுக்குள்ளே ரொம்ப டீப்பா யோசிப்பார்கள். அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது ஒரு மெச்சூரிட்டி, அது ஒரு பவர், அது ஒரு நெக்ஸ்ட் லெவல் mindset. அமைதியாக இருக்கும் மனிதன் அவனுக்கு வாழ்க்கை மெதுவாக கை கொடுக்க ஆரம்பிக்கும். எப்போது பேச வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும். வாழ்க்கை ஒரு கேம் மாதிரி. எல்லா கேம்லயும் ஸ்ட்ராட்டஜி இருக்குமே, அதே மாதிரி நேரத்துக்கு பேசணும், நேரத்துக்கு அமைதியாக இருக்கணும்.
பேச வேண்டிய நேரங்கள் உன் இலக்கு, உன் கனவு, உன் முயற்சி இதெல்லாம் சிம்பிளா ஹம்பிளா பேசலாம். உனக்கு உதவி தேவைப்பட்டால் பேசலாம். யாரோ ஒருவரை இன்ஸ்பயர் செய்யலாம் என்றால் பேசலாம். ஆனா அமைதியாக இருக்க வேண்டிய நேரங்கள் அன்னெசசரி ஆர்குமெண்ட்ஸ் வரும்போது, யாராவது ப்ரொவோக் பண்ணும்போது, உன் பர்சனல் லைஃப் பற்றி எல்லாரும் கேள்வி கேட்டால், உன் income, plan, dream, next move பற்றி கேட்டால், நினைவு வை, நீ பேசுறதாலும் வளருவாய், நீ அமைதியாக இருக்கிறதாலும் வளருவாய். ஆனா அதிகமாக பேசினால் வளர்ச்சியை விட வலிதான் அதிகமாகும். உன்னோட ரகசியங்களை யாருக்கும் சொல்லக்கூடாதது ஏன்? ஒவ்வொரு மனிதனுக்கும் சில சீக்ரெட் ட்ரீம்ஸ், சில சீக்ரெட் ஃபியர்ஸ், சில சீக்ரெட் ஸ்ட்ரகிள்ஸ், சில சீக்ரெட் வீக்னஸ் இருக்கும். நீ அதையெல்லாம் யாரிடமோ ஷேர் பண்ற. இன்னைக்கு அவன் நல்லவனாக இருக்கலாம், ஆனா நாளைக்கு ஒரு நாள் அந்த நபர் உன்னை விட்டு சென்றால், ஒரு நாள் அவன் உன் எதிரியாக மாறினால், அப்போது நீ நம்பிக்கையால் கொடுத்த அந்த ரகசியம் உன்னை அழிக்க பயன்படுத்தப்படும் ஆயுதமாக மாறும். உன் ரகசியம் உன் உள்ளத்துக்குள்ளே இருந்தால் அது சக்தி, வெளியே வந்ததும் அது ஆபத்து. உண்மையான மனிதரை எப்படி கண்டுபிடிப்பது? உண்மையான மனிதர்கள் குறைவாக பேசுவார்கள், அதிகமாக செய்பவர்கள். நமக்கு கடினமான நேரத்திலும் இருப்பார்கள். நம்மை கிரிட்டிசைஸ் பண்ணினாலும் வளர்ச்சிக்காகத்தான் செய்வார்கள். ஃபேக் மனிதர்கள் ஆரம்பத்தில் அதிகமாக பேசுவார்கள், அதிக கவனம் கொடுப்பார்கள். நீதான் என் வேர்ல்டுன்னு சொல்வார்கள். நம்மை முழுசாக அறிந்ததும் ஸ்லோலி டிஸ்டன்ஸ் பண்ணுவார்கள். சரியானவர்களை தேர்வு பண்ணுங்க, தவறானவர்களை சைலண்ட்லி ரிமூவ் பண்ணுங்க. பவுண்டரி உருவாக்குவது செல்ஃபிஷ்னஸ் அல்ல. பவுண்டரி உருவாக்குறது செல்ஃபிஷ்னஸ் இல்ல, அது செல்ஃப் ரெஸ்பெக்ட். யாரிடமும் எல்லாவற்றையும் ஷேர் பண்ணாதே. யாரும் உன் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. யாரும் உன் மென்டல் பீஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாரை எவ்வளவு அளவுக்கு நம்பணும்னு நீயே முடிவு பண்ணணும். ஒரு மரத்துக்கே ஃபென்ஸ் இருக்கு அப்படின்னா உன் வாழ்க்கைக்கு பவுண்டரி இருக்கக்கூடாதா? அமைதியை உன் ஆயுதமாக மாத்திக்கோ. உன் வாழ்க்கை யாருக்குமே என்டர்டெயின்மெண்ட் ஆக முடியாத அளவுக்கு செக்யூரா இருக்கணும். பேச வேண்டியதை பேசு, பேசக்கூடாததை மனசுக்குள்ளே பூட்டி வை. நீ அமைதியாக இருந்தால் உன்னோட வாழ்க்கை சத்தமா வளர்ந்து வரும். உண்மையான சக்தி வாய் திறக்கிறதில் இல்லை, வாயை அடைக்கத் தெரிந்து கொள்வதிலே இருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
நீ அமைதியாக இருக்க ஆரம்பிச்ச நாளிலிருந்து உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அந்த மாற்றம் ஒரே நாள்ல தெரியாது. ஆனா மெதுவா, ஆழமா உன் உள்ளுக்குள்ள நடந்துகிட்டே இருக்கும். நீ பேசாம இருக்கிறத பார்த்து சிலர் நினைப்பாங்க, இவன் பயந்துட்டான் போல. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீ பயந்தவன் இல்ல, நீ புரிந்தவன். புரிந்தவன் தான் ஒவ்வொரு வார்த்தையையும் அளந்து பேசுவான், ஒவ்வொரு மனிதனையும் அளந்து நம்புவான். ஏன்னா அவனுக்கு தெரியும், அதிகமாக பேசுறது ஆபத்து, ஆழமாக புரிஞ்சுக்கிறது பாதுகாப்பு.
நீ அமைதியாக இருந்தால் சிலர் உன்னை புறக்கணிப்பார்கள், சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள், சிலர் உன் மேல ஏளனம் காட்டுவார்கள். ஆனா அதே அமைதிதான் ஒரு நாள் உன்னை அவர்களுக்கே புரியாத உயரத்துக்கு கொண்டு போகும். நீ பேசாம இருந்த நேரங்களில் உன் மனசு வேலை செய்யும். உன் கண்கள் உண்மையைக் காணும். உன் உள்ளுணர்வு உன்னை காப்பாத்தும். நினைவில் வை, எல்லாருக்கும் எல்லா சொல்லணும்னு அவசியமில்ல. சில விஷயங்கள் உன் உள்ளுக்குள்ளேயே இருக்கணும். சில கனவுகள் உன் மனசுக்குள்ளேயே வளரணும். ஏன்னா அந்த கனவுகளை நீ வெளியே சொன்னா அவை உன்னோட சக்தி இல்லாம மற்றவர்களோட கருத்தாக மாறிடும். உனக்கு தெரியுமா, சிங்கம் காட்டுக்குள்ள சத்தம் போடாது. ஆனா எல்லா மிருகங்களுக்கும் தெரியும் அது வந்துடுச்சுன்னா ஓடணும்னு. அதே மாதிரிதான் உன் அமைதியும். நீ சத்தம் போடாம இருந்தாலும் உன் வளர்ச்சி சத்தமா பேசும். உன் வெற்றி விளம்பரம் செய்யாது. ஆனா உலகம் கவனிக்காம இருக்காது. நீ யாரிடமும் உன் வலியை காட்டாதே. உன் கண்ணீரை விளம்பரம் செய்யாதே. உன் போராட்டத்தை கதையாக்காதே. ஏன்னா அதை கேட்டு இரக்கம் காட்டுவோர் குறைவு, ஆனால் அதை பயன்படுத்துவோர் அதிகம். நீ அமைதியாக இருந்தால் உன் மனசு வலிமையடையும். உன் முடிவுகள் தெளிவாகும். உன் வாழ்க்கை கட்டுப்பாட்டுக்குள் வரும். மௌனம் என்பது தப்பிப்பது இல்லை. மௌனம் என்பது தயாராகிக் கொள்வது. ஒரு நாள் வரும், நீ பேசாம இருந்ததற்காக உன்னை கேலி செய்தவர்கள் உன் அமைதியை பார்த்து பயப்படுவார்கள். அப்போ நீ புரிஞ்சுப்ப, இந்த அமைதி ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒரு சக்தி. இதை நினைவில் வை. பேசாமலிருந்தால் நீ தனிமையில்லை. பேசாமலிருந்தால் நீ பலவீனமில்லை. பேசாமலிருந்தால் நீ தோல்வியாளனில்லை. நீ பேசாமலிருந்தால் நீ வளர்ச்சியின் பாதையில் இருக்கிறாய். உன் வாழ்க்கை யாருக்கும் விளையாட்டாக ஆகக்கூடாது. அதனால தான் சொல்றேன், அமைதியை உன் ஆயுதமாக்கு. உன் வாழ்க்கையை உன் கட்டுப்பாட்டில் வை. இந்த வார்த்தைகள் உன் மனசுக்குள் எங்காவது தொட்டிருந்தா ஒரு லைக் போடு. உன் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தருக்கு ஷேர் பண்ணு. ஏன்னா அவர்களுக்கும் இந்த அமைதி தேவைப்படலாம்.
நீ நினைக்கிற மாதிரி இல்ல. அமைதியா இருக்கிறவன் எப்போதும் பலவீனமானவன் கிடையாது. சில நேரங்களில் அவன் மிகவும் ஆபத்தானவன். ஏன் தெரியுமா? ஏன்னா அவன் கோபப்படுறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிப்பான். அவன் பதில் சொல்ல மாட்டான், ஆனா எல்லாத்தையும் நினைவில் வச்சிருப்பான். அவன் சண்டை போட மாட்டான், ஆனா அவனுக்குள்ள ஒரு யுத்தம் நடந்துகிட்டே இருக்கும். அமைதி ஒரு சேகரிப்பு. அவன் ஒவ்வொரு அவமானத்தையும் சத்தமில்லாம சேமிப்பான். ஒவ்வொரு துரோகம், ஒவ்வொரு ஏமாற்றம், ஒவ்வொரு காயமும் அவனுக்குள்ளே அமைதியா அடுக்கி வைக்கப்படும். அவன் அப்போ பேச மாட்டான், அழவும் மாட்டான். ஆனா அந்த அமைதி ஒரு நாள் தீர்மானமாக மாறும்.
அவன் மாறும் தருணம். ஒரு நாள் வரும். அந்த நாள் அவன் சத்தம் போட மாட்டான். ஆனா அவன் நடந்து போவான். அந்த நடையில் கோபம் இருக்காது, வெறுப்பு இருக்காது. ஆனா திரும்ப வராத தீர்மானம் இருக்கும். அவன் அந்த நாளில் யாரிடமும் விளக்கம் தரமாட்டான், யாரிடமும் வாதம் செய்ய மாட்டான். அவன் பேசாம போகும்போது அவனோட பழைய வாழ்க்கையும் அங்கேயே முடிஞ்சிடும். ஏன் அமைதியானவன் ஆபத்தானவன்? ஏன்னா அவன் உணர்ச்சியால் இல்ல, அறிவால் முடிவெடுப்பான். அவன் பதற்றத்தில் இல்ல, தெளிவில் நடப்பான். அவன் கத்தமாட்டான், ஆனா அவன் முன்னேறுவான். மற்றவர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் பாதையை கட்டி முடிச்சிருப்பான். உண்மையான சக்தி. உண்மையான சக்தி என்றால் சத்தம் போடுவதில்ல, சத்தமில்லாம வெற்றி பெறுவது. உன் வெற்றி யாருக்கும் தெரியாம வளரும்போது அது யாராலும் தடுக்க முடியாத சக்தியா மாறும். கடைசி உண்மை. நீ அமைதியாக இருந்தால் அது பலவீனமில்ல, அது உன் அடுத்த நிலைக்கு தயாராகும் அமைதி. நீ பேசாத ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கை ஒரு புதிய வடிவம் எடுக்குது. ஒரு மெல்லிய இடைவேளை. நீ இதை கேட்டு உள்ளுக்குள்ள ஏதோ உணர்ந்திருந்தா இத லைக் பண்ணு, உன் மனசுக்கு நெருக்கமான ஒருத்தருக்கு ஷேர் பண்ணு. ஏன்னா அமைதியானவர்கள்தான் ஒரு நாள் உலகத்தையே மாற்றுவார்கள்.
அமைதியாக இருப்பவர்களை யாரும் காயப்படுத்த முடியாத ஐந்து காரணங்கள். அமைதியாக இருப்பவர்கள் பலவீனமானவர்கள் இல்லை. அவர்கள் தங்களை பாதுகாக்கத் தெரிந்தவர்கள். ஒன்று. அவர்கள் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல மாட்டார்கள். எல்லா வார்த்தைக்கும் பதில் சொன்னா வாழ்க்கை ஒரு சண்டை வேடையாக மாறிடும். அவர்கள் அமைதியாக இருப்பது பயத்தால் இல்லை, தேர்வால். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், எல்லாவற்றிற்கும் பதில் சொன்னா மனசு சிதறும். இரண்டு. அவர்கள் யாரையும் முழுசா நம்ப மாட்டார்கள். நம்பிக்கை என்பது அழகான விஷயம். ஆனா அது தவறானவர்களிடம் போனால் அதே விஷமாகிடும். அதனால்தான் அவர்கள் மெதுவாக நம்புவார்கள், ஆழமாக கவனிப்பார்கள். மூன்று. அவர்கள் உணர்ச்சியை கட்டுப்படுத்தத் தெரிந்தவர்கள். யாராவது காயப்படுத்தினாலும் அவர்கள் உடனே ரியாக்ட் பண்ண மாட்டார்கள். ஏனென்றால் உணர்ச்சியில் எடுத்த முடிவு வாழ்க்கையை காயப்படுத்தும். நான்கு. அவர்கள் தனிமையில் வளர்ந்தவர்கள். அமைதியானவர்கள் தனிமையில் உடைந்தவர்கள் இல்லை, அங்கேயே தங்களை உருவாக்கிக் கொண்டவர்கள். ஐந்து. அவர்களை காயப்படுத்த முயன்றால் அவர்கள் சண்டை போட மாட்டார்கள், விலகிவிடுவார்கள். அந்த விலகல்தான் மிகப்பெரிய தண்டனை. பார்ட் டூ. மௌனம் எப்படி ஒரு சூப்பர் பவராக மாறுது?
மௌனம் சத்தமில்லாத சக்தி. நீ பேசாத நேரங்களில் உன் மனசு வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீ அமைதியாக இருந்தால் உன் கவனம் கூர்மையாகும், உன் நினைவு ஆழமாகும். மற்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது நீ புரிந்து கொண்டிருப்பாய். மௌனம் உன்னை கோபத்திலிருந்து காப்பாற்றும், தவறான முடிவிலிருந்து காப்பாற்றும், தவறான மனிதர்களிடமிருந்து காப்பாற்றும். உன் அமைதிதான் உன் ஷீல்ட். ஒரு உண்மை சொல்றேன், சத்தம் போடுறவர்கள் தங்களை நிரூபிக்க முயற்சிக்கிறார்கள். அமைதியாக இருப்பவர்கள் தங்களை கட்டமைக்கிறார்கள். ஃபயர் பார்ட் த்ரீ. அமைதியானவன் வெற்றி பெறும் ரகசிய விதி. அமைதியானவன் வாழ்க்கையை விளையாட்டா பார்க்க மாட்டான். அவன் ஒவ்வொரு முடிவையும் யோசித்து எடுப்பான். அவன் பேசுறதுக்கு முன்னாடி பத்து தடவை யோசிப்பான். அவன் பேசாத நேரங்களில் அவன் கனவுகள் வேலை செய்யும். அவன் அமைதியாக இருக்கும்போது அவன் எதிர்காலம் உருவாகும். உண்மையிலேயே வெற்றி பெறுபவர்கள் கூச்சல் போடமாட்டார்கள். அவர்கள் வெற்றியே சத்தமாக பேசும். கடைசி உண்மை: நீ அமைதியாக இருக்க கற்றுக்கொண்ட நாளிலிருந்து உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டுக்கு வரும். நீ பேசாம இருந்தாலும் உன் வளர்ச்சி சத்தமாக இருக்கும். இந்த மூன்று பகுதிகளும் உன் மனசை தொட்டிருந்தா லைக் பண்ணு, மனசுக்கு நெருக்கமான ஒருவருக்கு ஷேர் பண்ணு. ஏன்னா அமைதியானவர்கள்தான் ஒரு நாள் உலகத்தையே மாற்றுவார்கள்.